Okay, your time start now. தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு வடவன்பட்டி ஏஎன்ஆர் சாமிக்கண்ணு தங்கவேல் சாமி ஸ்கான் சென்டர் படை வீரன் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முனியாண்டி துணையோடு உடன்பட்டி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களது அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்கை இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவா நாச்சியார் சார்பாக ஏ வல்லாளவட்டி இளமநாச்சி அம்மன் துணையோடு ஏ என் கே ராஜ் இளமுகாலை உரிமையாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணா, இந்த முன்னாடி நிக்கிற பச்சை சட்டை உள்ளபடி ஓரமா வாங்கண்ணே, ஓரமா வாங்க, இல்ல உட்காருங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டையில் களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு வடவன்
வடவன்பட்டி ஏஎன்ஆர் சாமிக்கணு தங்கவேல் சாமி ஸ்கான் சென்டர் படை வீரன் காளை.
அந்த காளையினை அடக்கிய வீரோவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை.
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற, மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட ஸ்ரீ முனியாண்டி துணையோடு உடன்பட்டு இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி இணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. அண்ணே, சிவகங்கை மாவட்டம் முறையூர் ஊராட்சி மன்றத்தினர் என் எம் சுரேஷ் காலை வாடிவாசல் வந்துருங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுகை நண்பர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பி எம் கே வசீகரன் நம்பர் வந்துருங்க.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட சேர்மன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர், வடமஞ்சி வீரத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் பாசத்திற்குரிய அன்பனன் கவி அரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
போட்டினா இதுலையா போட்டி எங்க பார்த்துடுவோம். மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். சோற சீட்டி அடிக்க கைதட்டிய வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
தொழில் அதிபர் ஒசூர் கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் எங்கள் அண்ணன் என்என் சுரேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக முறையூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னகத்தின் இளவரசராக விளங்கிக் கொண்டிருக்கிற அண்ணன் என் எம் சுரேஷ் அவர்கள் சார்பாக
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை கவிழ களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பாசத்திற்குரிய அன்பன் முறையூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் எம் சுரேஷ் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி அண்ணன் பாலா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட
காலையா
காலை ஏறுதலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையா
காளையர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டுப்புட்டி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
வருகின்ற இரண்டாம் தேதி சிவகங்கை மாவட்டம் தவசங்குடியில் மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளதால் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மூன்றாம் தேதி வருகின்ற மூன்றாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை எம்பிடிசி செட்டில செட்டில் மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி மற்றும் மதுரை மாவட்டம் வருகின்ற வருகின்ற மூணா வருகின்ற மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு அட்டப்பட்டி கோபி அவர்களால் மற்றும் சின்னடக்கியம்மன் சூரக்குண்டு வீரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கனவு கன்னிகளின் ஆசானாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சிங்கமூர்த்தி அன்பன் ஆசை தம்பி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா, நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடியுங்க, பெண்கள் உறவையிட்டால் காலை செதுறான,
கை தட்டுங்க. ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? ஒரு சத்தத்தையும் காணோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர், முன்னாள் அம்மா பேரவையினுடைய கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர் அன்பண்ணன் காலாப்பூர் ஏ சசிகுமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வருகின்ற இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகங்கையில் சந்தி வீரன் குழு செவிட்டையனார் குழு வீரர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டானது நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தைங்க, நம்ம சத்தம் இங்க யாருக்கும் குலவை ஓட தெரியாது, விசடிக்க தெரியாது. எங்க பார்த்தோம் நல்லா ஜோர ஒரு ஆட்டி, நல்லா ஜோர ஒரு ஆட்டி சீடியை கைதட்ட வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்க. வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திரா
வெற்றி எட்டி பறித்திட
நாலுகால் பாய்ச்சலா,
இல்லை இரண்டு கால் ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரி
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
போட்டினா இதுல போட்டு மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க பாத்திர காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்க.
ஒரு காளையா. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் அன்பு அப்பா பனங்கோடி அந்தோணிமுத்து அவர்களே, அவர்களோடு இணைந்து வருகை வந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் அண்ணன் ராபின் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகள
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் பனங்குடி அன்பு அப்பா அந்தோணி முத்து அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகை வந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளரும் ஆற்றல் மிக்க செயல் வீரர் அண்ணன் ராபின் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஐயா வந்த வீரமா,
யார் என்று ஒரு திரும்பி பார்ப்போம்.
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, பல்லவிழி உருட்டலா, கை தட்டுங்க.
பலவிழி ஓட்டமா, சீட்டி அடியுங்க, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாளைய வரலாறு அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
இன்றைய வீரம் ஒன்பது நண்பர்களா,
சத்தமிட்டு ஓடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தழும்புகளால் போர்த்தி தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன்.
ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குமான அவனறிந்து
திமிலின் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழன்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தார வந்து சேர்ந்தும் தன் வீரம் குறையாத.
தனக்கொரு பிள்ளை மடிதவன அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்
ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் வதித்து கரம் கூடி வடம் பிரித்து வணங்கி துவங்கினோம் வடவிடலை.
எனதானவருக்கு என்னால் பெயர் போட்டு நின்றாடும் காளைக்கு நான் சொல்ல போவதில்லை, உன் ஆட்டத்தை ஊரே சொல்ல வலுவந்த சீற்றத்தை என களமாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு வடவன்பட்டி ஏ என் ஆர் சாமி கண்ணு தங்கவேல் சாமி ஸ்கேன் சென்டர் படைவீரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்க.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
எந்நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடி நித்தம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெரு நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை தொட்டு வணங்கி வந்த வீரர்கள் மதுரை மாவட்டம் ஸ்ரீ முனியாண்டி துணையோடு
உடன்பட்டு இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சிவகங்கை சீமையா?
மதுரை மாநகரா?
வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்ட முறையூர் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் என் எம் சுரேஷ் அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட அறந்தாங்கி பி எம் கே வசீகரா நண்பர்கள்.
வாடி வாசல் அருகாமையில் வந்துருங்கனே.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தி
ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது சிவகங்கை சீமையா
இல்லை மதுரை மாநகரா?
யார் என்று பொறுத்திருந்து பார்த்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
ஜோர சீட்டியடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி நான்கே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரா?
தமிழனுடைய மாரட்டி சொல்ல மாட்டோம்.
தமிழரின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்கு மன மணக்குது.
மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் செல்ல செல்லுகின்றத.
மருதிப்பட்டி மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா
அளவில்லி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
சப்ஜூட்டே சப்ஜூட்டே அமைதியா இருங்க. இப்ப சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு வடவன்பட்டி ஏ என் ஆர் சாமி கண்ணு தங்கவேல் சாமி ஸ்கான் சென்டர் படை வீரன் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரன் ஒற்றை நோக்கோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஸ்ரீ முனியாண்டி துணையோடு உடன்பட்டு இணைந்த செல்வங்களை மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
முறையூர் ஊராட்சி மன்றத்தில் என்ன சுரேஷ் அவரது காலை வாடிவாசல் வந்துருங்க. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக அறந்தாங்கி பி எம் கே வசீகரானந்தனை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்த
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி நிறுத்திடா.
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
ஆண்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட ஸ்ரீ முனியாண்டி துணையோடு உடன்பட்டி இணைந்த செல்வங்க. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா?
கால்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா?
மண்ணெடுத்து கைதேக்கு ஒன்பது வீங்கைகளா?
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்கள் கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் நோக்கம் அள்ளி தண்ணீரா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு வடவன்பட்டி சாமி ஸ்கான் சென்டருடைய உரிமையாளர் ஏ என் ஆர் சாமிக்கன் தங்கவேல் அவரது படை வீரன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஹலோ.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
ஹலோ ஹலோ.